ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிறவங்க யாவரையும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா நம்மளோட என்ன பேச சித்தமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் கவனம் தேவை என்று தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசுறாரு. அதற்கு அடித்தளமா பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆராதனை முடிஞ்ச உடனே நம்ம பாஸ்டரோட வாயிலிருந்து இன்னைக்கு ஆண்டவர் இதை பேசுறதுக்கு கரெக்டா நம்மளை ஏற்படுத்தியிருக்கிறாருன்னு நான் உண்மையா விசுவாசிச்சேன். காரணம் இல்லாம ஆண்டவர் நடத்தல. அவங்க ஆராதனை முடிச்சு அவர்களுடைய வாயில பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே நான் ஆண்டவர் என்னோடு உங்களோடு பேச சொன்ன அந்த செய்தியை பத்தின சில வார்த்தைகளை அவங்க இந்த இடத்துல இருந்து பேசினாங்க. அப்பொழுது நான் இன்னும் அதிகமா விசுவாசிக்கிறேன். அந்த செய்தியை கொடுக்க சொல்லி கர்த்தர் தான் வழி நடத்தியிருக்கிறார் அப்படின்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் கவனம் தேவை. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறவங்களுக்கு கவனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளை பிசாசு எந்த வகையினாலும் வஞ்சிப்பான், கஷ்டத்தை கொடுப்பான், போராட்டத்தை கொடுப்பான். அதற்காக நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதற்கு தான் இந்த நாளில் இந்த செய்தி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்றேன். ஹல்லேலூயா. நம்மளோட வாழ்க்கையில ஒரு சின்ன கவனக்குறைவு தான் அநேக பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிறது. ஒரு சின்ன சின்ன கவனக்குறைவு தானா அநேக பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிறது. நமக்கு சில வேலைகளை நம்ம செய்வோம் பாருங்க. வீட்டு வேலையா இருக்கட்டும், நம்மளுடைய வயல்வெளியில வேலையா இருக்கட்டும், இல்லை நம்ம வேற ஏதாவது வண்டி வாகனங்கள் எதனா வேலையா இருக்கட்டும், இல்லை நீங்க வேலை செய்யற ஸ்தலங்களை எந்த வேலையா இருக்கட்டும், கட்டடம் கட்டுறது, இந்த மாதிரி மேஸ்திரி, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒன்று ஒன்று நம்ம விரிவா சொல்லிட்டு இருந்தா நமக்கு நேரம் போதாது. சுருக்க சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை செய்யும்போது ஒரு சின்ன கவனக்குறைவாக தான் இருக்கும். அப்படி அந்த சின்ன கவனக்குறைவாக ஏற்படும் பொழுது எலும்பு முறிவு நமக்கு நிறைய விழுந்து எலும்பு முறிவு ஏற்படும். காலில் அடிபட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு புண்ணெல்லாம் அதிகமாயிட்டு அதுக்கு தையல் போடுற மாதிரி ஆகும். கையை நம்ம கட் பண்ணி சமைக்கும் போது, காய்கறி கட் பண்ணும்போது சின்ன கவனக்குறைவில் நம்ம கையெல்லாம் கட் பண்ணிப்போம். இந்த மாதிரி அநேக பிரச்சனைகள் ஒரு சின்ன கவனக்குறைவுனால தான் நமக்கு அடிபடுறதுக்கு காரணமே ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுல கூட நம்ம சமைச்சுக்கிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு சூடான பாத்திரத்தை இந்த பகுதியில் நம்ம வச்சிருப்போம். டக்குன்னு இங்கே போய் இங்கே கை வைப்போம், இங்கெல்லாம் ஃபுல்லாக சுட்டுரும். எனக்கெல்லாம் அந்த மாதிரி அடிக்கடி நடந்திருக்குது. அந்த மாதிரி நமக்கு நிறைய கவனக்குறைவுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை. சின்ன சின்ன கவனக்குறைவுனால இந்த மாதிரி அநேக பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில. நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டோமா இல்லையா, திரும்பவும் ஒரு தடவை உப்பு போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு சின்ன கவனக்குறைவு தான் அந்த தவறுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கும். நம்ம ஆசையா செஞ்சிருப்போம், பார்த்து பார்த்து செஞ்சிருப்போம், திடீர்னு உப்பு அதிகமா போட்டுருவோம். ஒரு சின்ன கவனக்குறைவு தான் அந்த சாப்பாடு நீங்க சமைச்ச அந்த சாப்பாடு நல்ல டேஸ்டா இல்லாம இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். இப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம சின்ன ஒரு கவனக்குறைவா விட்டுருவோம். ஆனா பிள்ளைகளுக்கு அதனாலதான் அடிபடும், அதனாலதான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்ல காய்ச்சல் தலைவலின்னு சொல்லுவாங்க. நிறைய இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா காய்ச்சல் தலைவலிம்பாங்க. காய்ச்சல் தானே, தலைவலி தானே, சரி இது ஒண்ணும் இல்லை பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லி குழந்தைய விடுவோம். ஆனா அந்த குழந்தைக்கு கொண்டு போனோம், காய்ச்சல் தாங்க சொன்னாங்க, ஆனா குழந்தை இன்னைக்கு மரணிச்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது குழந்தைங்க விஷயத்துல. இன்னும் அநேக அதை நான் இன்னும் உங்களுக்கு நான் தெளிவா சொல்லும்போது பின்னாடி வரும்போது நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன கவனக்குறைவுனால தான் நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், விபத்துகள் கூட பார்த்தீங்கன்னா சின்ன கவனக்குறைவு தான். இப்படி டேர்ன் பண்ணும்போது பார்க்காம திரும்பிடுவாங்க. வரும்போது அந்த சிக்னல் இந்த பக்கம் திரும்புறேன்னு சொல்லி சிக்னல் போடுவாங்க இல்லையா, அந்த சிக்னல் நம்ம பின்னாடி வந்து அதை லைட் ஆன் பண்ணாமல் திரும்பிடுவாங்க. இந்த மாதிரி அவன சின்ன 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 கவனக்குறைவுகள் தான் விபத்துகளுக்கு காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோடு பேசுறது என்னன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாவற்றிலும் கவனமா இருக்கணும். பிசாசு உங்களுக்கு உங்க கவனக்குறைவுன்னா உங்க கவனத்தை திசை திருப்பி உங்க கவனக்குறைவை ஏற்படுத்தி அதனால அநேக பிரச்சனைகள் என் தேவ பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு அது நடந்துட்டு இருக்கு. அதுக்காக கவனமா இருங்க ஆண்டவர் சொல்றாரு. அதுல எதெல்லாம் குறித்து ஒரு 4 விஷயங்களை குறித்து இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது உங்க தொழில்ல ரொம்ப கவனம் தேவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுலங்க தொழில் நமக்கு கவனம் தேவை? முதலாவது தொழில்ல ரொம்ப கவனமா இருங்க. அடுத்தது வந்து உங்க குடும்ப வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருங்க. அடுத்த மூன்றாவது காரியம், பிள்ளை வளர்ப்புல ரொம்ப கவனமா இருங்க. நான்காவது காரியம், உங்க வாலிபத்துல கவனமா இருங்க. சரிங்களா? இந்த 4 காரியத்தை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹல்லேலூயா. நீங்க ஒரு தொழிலை செய்யும் போது, நம்ம ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருக்கிற யார் யாரெல்லாம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு ஸ்டார்ட் பண்றீங்க? எல்லாருமே தொழில வந்து நம்ம ஜெபிச்சு தான் ஸ்டார்ட் பண்றோம். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு தொழிலை நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா ஆண்டவர் இடத்துல முதலாவது ஆலோசனை கேட்கணும். ஜெபிக்கிறது முக்கியம்தான். ஆனா முதலாவது நாம் ஒரு தொழிலை செய்ய போறோம்னு ஆயிடுச்சுன்னா, ஆண்டவரை இது உமக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல நம்ம ஆலோசனை கேட்கணும். அடுத்தது ஆண்டவர் இந்த தொழில் உமக்கு சித்தமான்னு கேட்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆலோசனை ஆண்டவர்கிட்ட எப்படிங்க ஆலோசனை கேட்கறது, ஆண்டவரோட சித்தம்னு எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம வந்து செபிக்கும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களை இப்போ நம்ம திடீர்னு வீட்டுக்குள்ள நம்ம ஜெபிச்சுட்டு இருப்போம். திடீர்னு யாராவது வீட்டுக்குள்ள வருவாங்க. கர்த்தருடைய சித்தம் இருந்தா, ஆலோசனை கரெக்டா இருந்ததுன்னா யாராவது வந்து அந்த தொழிலை பத்தி பேசுவாங்க. நமக்கு சம்பந்தமே இருக்காது. அந்த வாயில கர்த்தர் பேசுவார். அந்த மனிதனை கொண்டு கர்த்தர் பேசுவார். இந்த தொழிலை நீங்க செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? வேதத்தை நீங்க படிக்கும் பொழுது வேதத்தின் மூலியமா ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார். எப்படின்னா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ஒரு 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 ஐயா என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியல. ஆண்டவரே என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது ஒரு தொழில் எனக்கு நீங்க சொன்னீங்கன்னா நான் அந்த தொழிலை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவங்க ஜெபிச்சு மன்றாடும் பொழுது, அவங்க மன்றாடிட்டு வேதத்தை படிக்கும் பொழுது உப்போ சாரமற்று போகும் என்ற ஒரு வார்த்தை இருக்குது வேதத்துல. அந்த உப்பு வந்து சாரமற்று போச்சுன்னா அதை உதவி செய்ய முடியாதுன்னு ஒரு உதவி, அதை திரும்பவும் நம்ம வந்து, அதாவது உப்பு வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா அதை நம்ம பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு வசனம் வந்து வேதத்துல இருக்கு. அதுல உப்பு அதுக்கு அடியில என்ன வருதுங்கிறது அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அந்த உப்பு அப்படின்ற வார்த்தையை வச்சுதான் அவங்க இன்னைக்கு உப்பு பிஸ்னஸ் பண்ணி இன்னைக்கு வந்து கொடிகட்டி பறக்குறாங்க. நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுதான் தேவனுடைய ஆலோசனை. அதுதான் தேவன்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்கறது அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி சித்தம்னா என்ன? கர்த்தருடைய சித்தம் இந்த விஷயத்துல இருக்கும் போதெல்லாம் நீங்க ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும்னு கர்த்தர்கிட்ட ஜெபிச்சு ஆலோசனை பெற்று முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்பதான் வந்து இல்ல இந்த தொழில்லாம் நல்லா இருக்காது, இந்த தொழில எப்படி உங்களுக்கு வருமானம் வரும், இந்த சின்ன சின்ன சின்னதாக இவ்வளோ சின்ன சின்ன அமௌண்ட்டில் வச்சுட்டு இந்த சின்ன சின்ன வருமானத்தை வச்சு நீங்க எப்படி இது, அதான் இவ்வளோ இப்போ ஸ்டார்டிங்ல உங்களுக்கு கொஞ்சம் தான் வருமானம் வரும். நிறைய எடுத்த உடனே 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிற மாதிரி பண்ணுங்களேன். ஏங்க இந்த சின்ன பிஸ்னஸ் ஒரு 1500 ரூபாய்க்கு அந்த பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னு நம்மளை தாழ்வா பேசுவாங்க. அந்த தாழ்வா பேசி நம்ம இகழ்கிறாங்க பாத்தீங்களா நம்ம தொழிலை குறித்து. அந்த இடத்துல தாங்க தேவனுடைய சித்தமும் திட்டமும் இருக்குதுன்னு நீங்க விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. உலக மனுஷன் நீங்க எந்த தொழிலை செய்யும் பொழுது இதுல வருமானமே வராது என்று சொல்றானோ, அந்த தொழிலை குறித்து அவன் நிந்திக்கிறானோ, உங்களை வந்து இகழ்வா நினைக்கிறானோ, அந்த இடத்துல தான் தேவனுடைய சித்தம் இருக்குது. ஹல்லேலூயா. இந்த சபையை கட்டும் பொழுது கூட அசால்ட்டா விட்டுருந்தாங்கன்னா, கட்டியிருந்தோம் அப்படின்னம்னா நமக்கு கண்டிப்பா இதுல தேவ சித்தமே இல்லைன்னு ஒரு விஷயம் இருக்கு. சர்ச்சின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது பிரச்சனைகள் வந்ததுனால தான் நாங்கள் இன்னும் அதிகமாக விசுவாசிச்சது என்னன்னா, தேவனுடைய சித்தமும் திட்டமும் இந்த இடத்துல இருக்கு. அதனாலதான் அநேக ஜனங்கள் மூலியமா பிரச்சனை வந்தது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இப்படிதாங்க நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கர்த்தர் இடத்துல ஆலோசனை கேட்கணும், கர்த்தருடைய சித்தம் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸை செய்யும் போது அகலக்கால் வைக்கக்கூடாது, சின்னதாக தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அகலக்கால் வச்சிங்கன்னா அது லாஸ்ட்ல போய் முடிஞ்சிருச்சுன்னா, ஓகேங்களா, லாஸ்ட்ல போய் முடிஞ்சிருச்சுன்னா அதனால நீங்கள் ரொம்ப வேதனைப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஹல்லேலூயா. அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் செய்யும்போது உத்தமமாகவும் உண்மையாகவும் செய்யணும். ஹல்லேலூயா. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம், உணவுப் பொருள், இப்போ ஹோட்டலில் உணவுப் பொருள் வாங்கி சாப்பிட்டு நிறைய குழந்தைங்க இறந்து போகிறாங்க, வாலிப பிள்ளைகள் இறந்து போயிருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. வயதானவங்க இறந்து போகிறாங்க. ஏங்க இறந்து போகிறாங்க? அவங்க அந்த உணவுப் பொருளை கலப்படம் பண்ணுறாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு அவங்க துரோகம் பண்றாங்க. அந்த தொழிலில் அவங்களுக்கு உத்தமம் கிடையாது. அதனால என்ன ஆகுதுன்னா, உலக ஜனங்கள் அதை வாங்கி சாப்பிட்டு மரித்து போற காரியங்கள் நம்ம அநேக நியூஸ்களை பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி அவங்களோ அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, ஹோட்டல் தொழிலா இருக்கட்டும், இல்லை ஒரு காய்கறி, ஒரு பழம், இல்லை ஸ்வீட்ஸு, இல்லை எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் இந்த எடை போடுற காரியங்கள் இருக்கு பாருங்க. முக்கா எடை போடுறாங்க. நம்ம சந்தையிலே கூட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே போய் வாங்குங்க, அப்போதான் முக்கா எடை போட மாட்டாங்க, கரெக்டாக போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் வந்து ஒரு முக்கா எடை பழமாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், இல்லை ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நிறைய முக்கா எடை போடுறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரியே முக்கா எடை போடும்போது அந்த மனுஷன், அந்த மக்கள் உங்களுக்கு கொடுக்குற, அந்த கஸ்டமர் உங்களுக்கு கொடுக்குற காசுக்கு நீங்கள் உத்தமமாக இருக்கிறீங்களா? இல்லை. அப்படி இருக்கிறவங்க உலக மனுஷன் எப்படி வேணாலும் நடந்துக்கிட்டுங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் செய்கிற தொழிலில் உத்தமமாக இருக்கணும். நீங்கள் முக்கா எடை அப்படின்ற விஷயத்த நீங்கள் யாருன்னு இந்த செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களா இருக்கட்டும், இங்கே இருக்கிறவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான உத்தமம் இல்லாத விஷயத்தை கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் செய்யக்கூடாது. அது மிகவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால் ஆண்டவர் அதனால் என்ன சொல்ல வராருங்கிறத நான் உங்களோடு கூட அப்புறம் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்து தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா கலப்படம், பழைய மருந்துங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு புதுசாக கொடுக்குறாங்க. அதை சிறு குழந்தைகள் தான் உணவு அந்த மருந்தெல்லாம் உட்கொள்கிறாங்க, வயதானவர்கள் உட்கொள்கிறாங்க. அதனால நிறைய பக்க விளைவுகள், பாதிப்புகள்லாம் ஏற்படுகிறது. அவங்க தொழிலில் என்னங்க, அவங்க தொழில் ரொம்ப கவனமாக உத்தமமாக செய்யும் பொழுது தான் அதுக்கு ஒரு வந்து நீதிமொழிகள் 10:4 நீங்கள் படிக்க வேணாம், நானே படிக்கிறேன். சோம்பேறி கையால் வேலை செய்கிறவன் தரித்திரனாவான், ஜாக்கிரதையுள்ள கையோ ஐஸ்வர்யத்தை தரும். அல்லேலூயா. அதே மாதிரி நீதிமொழிகள் 28:19 தன் நிலத்தை உழுகிறவன் போதிய உணவு பெறுகிறான், மாயையானவைகளை பின்தொடர்கிறவன் மிகுந்த தரித்திரத்தை அடைவான். அதுல என்ன சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த நம்ம இரண்டாவதா படிச்சது 28:19 தன் நிலத்தை உழுகிறவன் போதிய உணவு பெறுகிறான். தன்னோட உங்களோட தொழிலை நீங்க சரிவர செய்யும் போது அதற்கான பொருளை போதிய உணவு ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அதை விட்டுட்டு கலப்படம், முக்கா எடை போடுறது, பழைய பொருட்களை சேல் பண்றது, இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது. சும்மா நம்மளை நம்பி ஓனர் ஒரு விஷயம் கொடுத்துருப்பாரு, ஏதாவது ஒன்று அப்படியே பொய்யான பில்லை போட்டு காசை வாங்குறது. இந்த மாதிரியான நீங்கள் செயல்களை, நீங்கள் மாயையான விஷயங்களை நீங்கள் பின்தொடரும் போது மிகுந்த தரித்திரத்தை அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல நீங்க ஒரு தொழிலை செய்யும் போது சோம்பேறி கையால ஸ்டார்ட் பண்ணாதீங்க, சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. டேய் அதை போய் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வா, அதை போய் கடையில குடு, இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லும்போது, ச்சே என்னடா நீ போய் செய்டா, நான் அப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யறேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு செய்யறேன். அது எந்த தொழிலா இருக்கட்டும், இங்க ஒவ்வொரு தொழிலும் நம்ம விளக்க முடியாது. எல்லா தொழிலையும் உங்களுக்கு சோம்பேறித்தனம், எந்த தொழில் நீங்க செய்யக்கூடிய தொழில உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அதுல நீங்க வந்து நீங்க அந்த வேலையை செய்யும் போது உற்சாகத்தோட செய்யணும், ஜாக்கிரதையா செய்யணும். அப்பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. சோம்பேறி கையால் வேலை செய்கிறவன் தரித்திரனாவான், ஜாக்கிரதையுள்ள கையோ ஐஸ்வர்யத்தை தரும். ஹல்லேலூயா. இப்படியாய் நம்ம தொழிலை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம தொழில ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் தேவ பிள்ளைகள் நீங்கள் பின்பற்றி நடக்கும்போது மிகுந்த ஐஸ்வர்யத்தை கனத்தையும் காண்பீர்கள். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம், உங்கள் குடும்ப உறவில் கவனம் தேவை. கர்த்தர் வந்து ஏசப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே பூமியில படைச்சிட்டார். ஆடு, மாடு, வானம், பூமி, நீரோடைகள், அந்த மாதிரி எல்லாத்தையும் படைச்சிட்டார். மரங்கள், செடி, கொடி, நமக்கு தேவையான எல்லாத்தையும் ஆண்டவர் படைச்சிட்டாரு. ஆண்டவர் ஊழியத்தையும் அடுத்தது வந்து உனக்கான உணவு நீங்க சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு முன்பாக, உறவுகளுக்கு முன்பாக எல்லா, இப்போ அப்பா அம்மா உறவு இருக்குது, ஓகேங்களா? அது அப்பானா எனக்கு அப்பா, உங்களுக்கு அப்பா, உங்க அம்மா, அதே மாதிரி பிள்ளை, அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவு. இந்த உறவுகள் எல்லாத்தையும் ஆண்டவர் படைக்கல. முதலாவது என்ன உறவு படைச்சாருன்னா கணவன் மனைவி என்கிற உறவு தான் ஆண்டவர் படைச்சாரு. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, உங்க குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இப்போ வந்து அந்த கவனங்கள் நிறைய வாலிபர்கள் மத்தியில இப்ப இந்த மாதிரி கணவன் மனைவி மத்தியில இல்லை. அதுக்கு என்னென்ன காரணம்னா, முதலாவது கணவன் மனைவி வந்து மனம் விட்டு பேசணும். அவங்க செய்யற கவனக்குறைவுகளை தான் முதலாவது நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். முதலாவது கணவன் மனைவி வந்து மனம் விட்டு பேசுறதே இல்லை. நிறைய குடும்பங்கள்ல மனசை விட்டு பேசிக்க மாட்டாங்க. மனசை விட்டு பேசிக்கிறதுனா அவங்களுக்குள்ள சரியான புரிதல் இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, அவங்க மேல இவங்களுக்கு ஒரு குறைவான அன்பு இருக்கும், இவங்க மேல அவங்களுக்கு ஒரு குறைவான அன்பு இருக்கும். அதனால அவங்க குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத இவங்களால புரிஞ்சுக்க முடியாது. இவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவங்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது. இதனால நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்து நம்மளுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில வந்து நமக்கு பிரச்சனை ஏற்படுது. ஈகோ, அவ பெரியவளா நான் பெரியவனா, அவ சொல்றதை நான் கேட்கணுமா, அவன் சொல்றதை நான் கேட்கணுமா, நான் எதுக்கு அங்க போய் நிக்கணும் அவங்க அப்படின்ற மாதிரியான ஈகோ வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கவே கூடாது என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அதே மாதிரி கணவன் இருக்கும் பொழுதும் கணவன் மனைவி அவங்க இருவரும் ஒன்றா இருக்கும் பொழுது கணவன் வேறு ஒரு மகளோட உறவு வச்சு கொள்ளக்கூடாது. அதாவது இச்சைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அந்த மகன் வந்து வேற ஒரு பெண்ணுடன் உனக்கு இச்சை இருக்கக்கூடாது, பெண்ணுக்கும் வேறு ஒரு மகனுடன் உனக்கு இச்சை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உங்கள் கணவரை விட்டோ உங்கள் மனைவியை விட்டோ நீங்கள் வேறு ஒருவருடன் இச்சையான எண்ணத்தில் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல உங்களை அருவருக்கிறார். அப்பொழுது பிசாசு உங்க வாழ்க்கையை அழிச்சு போட்டுருவான். உங்க குடும்ப வாழ்க்கை ஒண்ணுமில்லாம நரகமாய் தள்ளப்படும். இதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடக்கக்கூடியது அநேகர் இப்பதான் இப்படிதான் நடக்குது. ஹல்லேலூயா. இப்ப நம்ம ரீசெண்ட்ல ஒரு பொண்ணுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த பொண்ணோட அழகான கணவர், அற்புதமான பிள்ளைகள், அழகான 2 பிள்ளைகள், பிரியாணி அபிராமின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு 7 வருஷத்துக்கு முன்னாடி 2018 அந்த பொண்ணு குழந்தைங்களை கொன்றுச்சு. அடுத்த ஒரு பிரியாணி கடைக்காரனுக்காக ஆசைப்பட்டு அந்த குழந்தைங்களை கொன்றுச்சு. கணவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அந்த கணவரை விட்டு போயிடுச்சு. விட்டுட்டு அந்த குழந்தைங்களை கொன்னுட்டு அந்த அம்மா வேற ஒருத்தர் கூட சந்தோஷமா வாழலான்னு போயிட்டாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. 7 வருஷமா அந்த அம்மா சிறையில இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஆயுள் முழுதும் சிறை தண்டனை தான். குழந்தை குடும்பம் போச்சு, கணவர் அழகான கணவர் போனார், 2 குழந்தைங்க இன்னைக்கு 14 11 வயசு, 2 ஆண் பொண்ணு, ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை. இன்னைக்கு 15 11 வயசுல இருந்திருக்க வேண்டிய குழந்தைங்களை அந்த அம்மா கொன்னுடுச்சு. இன்னைக்கு உனக்கு என்ன வந்துச்சு? அந்த ஆணோட நீ போய் சந்தோஷமா வாழலாம்னு நினைச்ச, ஆனா நீ இன்னைக்கு என்ன வந்து அந்த அம்மா 7 வருஷமா ஜெயில இருந்தாங்க, இன்னியும் அவங்க காலம் முழுக்க ஜெயில தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தண்டனை இன்னைக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அந்த இடத்துல நான் மகிமைப்படுத்துறேன். இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடியவங்களுக்கு இப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுத்தாதான் இனி பாவம் நடக்காம இருக்கும். ஹல்லேலூயா. அதனால வந்து கணவன் மனைவி இருக்கும் பொழுது அவங்க ஒருவர் ஒருவர் இருக்கும் பொழுது திருமணத்துக்கு பிற்பாடு உங்களுக்கு வேறு ஒருவரோட உறவு வேணாம். ஹல்லேலூயா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அநேக பெண்கள் இந்த காரியத்தை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. என்ன தெரியுங்களா? கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனால் புருஷன்கிட்டயோ புருஷனுடைய கணவருடைய வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டயோ அவங்க பெத்த குடும்பத்தை பற்றியே தான் பெருமை பேசுவாங்க. எங்கள் அம்மா யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, என் அண்ணன் யார் தெரியுமா, என்னை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா, அவங்க முன்னாலாம் நிற்கவே முடியாது, அவ்வளோதான், அவங்க அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க, அவங்ககிட்ட என்ன இருக்குது இப்படின்னு வந்து பெண்கள் வந்து அநேக பெண்கள் வந்து தன்னுடைய கணவர் குடும்பத்தை பேசுகிறதுக்கு பதிலாக தன்னுடைய பெற்றோர் குடும்பத்தை தான் அதிகமாக புகழ்வாங்க. இதனால் என்ன ஆகும்னா குடும்ப உறவில் பிரச்சனை நடக்கும். சரிங்களா? ஹல்லேலூயா. இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நம்ம தவிர்த்து கவனமாக இருக்கணும். ஹல்லேலூயா. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தான் எப்படி சொல்றது, பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடுவாங்க. பிள்ளைங்க சிறு குழந்தைங்க வீட்டில் இருக்கும். அப்போ தான் இவங்க போயிட்டு மயத்தை பிடிச்சிப்பாங்க, அடிச்சுப்பாங்க, உதச்சிப்பாங்க. இந்த மாதிரி இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க முன்னாடி திட்டிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் தாழ்வாக திட்டிக்கிறது, அடிச்சுக்கிறது, இப்படிப்பட்ட அவங்க வாழ்க்கையில் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா குழந்தைங்கள் அதை பார்த்து வளருவாங்க. குழந்தைங்க அதை பார்த்து வளரும் போது என்ன ஆகும் சொல்லுங்க? அவங்களும் அதே மாதிரியே அந்த பெண் அவங்க பிள்ளை, அவங்க பெண் பிள்ளையை வச்சுருந்தாங்கன்னா அந்த பெண் பிள்ளை நாளைக்கு திருமணம் என்ன பண்ணும்? அவங்க வீட்டுக்கார போய் திட்டும். பையன் என்ன பண்ணுவான்? அவன் பொண்டாட்டி வந்தால் போட்டு அடிப்பான், அசிங்க அசிங்கமாக பேசுவான். இங்கே குடும்பத்தில் என்ன பிள்ளைங்க பார்க்குறாங்களோ அதே மாதிரி அம்மா வந்து அப்பாவை பற்றி தரவா பேசுறது, ஏதாவது குறவா பேசுறது, ஒரு வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி பேசினா இந்த குழந்தைங்க தன்னோட அப்பாவை வேஸ்ட்டுன்னு நினைக்கும், அம்மாவை வேஸ்ட்டுன்னு நினைக்கும், என்ன நினைக்கும் அந்த அதனால தாங்க குழந்தைங்க முன்னாடி நம்ம பேசும் பொழுது ரொம்ப மிக ஜாக்கிரதையாக கவனமாய் உங்கள் உறவுல நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பிள்ளைங்க முன்னாடி சண்டை போட்டுக்கவே கூடாது. ஹல்லேலூயா. அதில் பார்த்தீங்கன்னா வேதத்தில் எபேசியர் 5:33, தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் தன் மனைவியின் இடத்தில் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை நீங்க, உங்க சரீரத்தை நீங்க எப்படி நேசிக்கிறீங்களோ அதே போலதான் உங்க கணவனையும் உங்க மனைவியும் நீங்க நேசிக்கணும்னு வேதத்துல சொல்லியிருக்கிறது. கணவனானவன் அப்படிதான், உன்னை நேசிக்கிறது போல உன் மனைவியை நேசின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல மனைவிக்கு புருஷனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவுள்னு வேதத்துல சொல்லியிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்படி நம்ம நடந்து கொள்ளும் பொழுது அந்த பிசாசு நம்ம குடும்பத்துல செய்ய இருக்கிற தந்திரங்கள் எல்லாவற்றையும் நம்ம முறியடிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம், நேரம் இல்லாதனால நம்ம விரைவாக முடிப்போம். பிள்ளை வளர்ப்பில் கவனம் தேவை. ஹல்லேலூயா. இதுதாங்க ரொம்ப முக்கியம். பிள்ளைங்களோட வளர்ப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். முதல்ல பிள்ளைங்களுக்கு முன்னாடி நம்ம பெருமை பேசக்கூடாது. ஆனா பாருங்க, பெத்தவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பெருமை பேசுவாங்க. இன்னைக்கு உலகத்துல நடக்கிற முக்கால்வாசி பாவங்களுக்கும் கொடுமைகளுக்கும் இந்த மாதிரியான தவறுகளுக்கும் சீர்கேடுகளுக்கும் முக்கிய காரணம் பிள்ளைகளை சரியா வளர்க்காதது தான் இன்னைக்கு காரணம். நான் அடிச்சு சொல்லுவேங்க, இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை அப்படியே எனக்கு ஒரு பெத்த, இன்னைக்கு நானும் ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறேன், ஒரு பெண் குழந்தைக்கு. ஒவ்வொரு காரியத்தையும் அந்த ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு செய்யற அந்த பாலியல் வன்கொடுமைகளை பார்க்கும் பொழுது உண்மையாவே அந்த மகனை என்கிட்ட கூட நானே கொன்னு என் கையால கொன்னு போட்டுறேன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வரும். என்ன காரணம்? ஆண் பிள்ளைக்கு சரியான புரிதலோட பிள்ளை பெற்றவர்கள் அந்த குழந்தையை வளர்க்கறது இல்லைங்க. ஒரு பெத்த தாய் அந்த பிள்ளைக்கு பெண் பிள்ளையோட அருமை பெருமை என்ன, என்னை போலதான் ஒரு பெண்ணு, உன் தங்கச்சி போலதான் ஒரு பெண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருந்துருந்தா ஏன் இந்த தவறு நடக்குது? ஏன் அவன் போய் ஒரு பொண்ணை தொடுறாங்க? ஒரு குழந்தை ஏங்க அந்த மாதிரி பண்றான்? 33 வயசு ஆளு, கும்மிடி பூண்டியில 33 வயசு ஆள் அவன், அந்த பையன் வெளியே இது மேற்கத்திய கிழக்கு மாநிலத்துக்கார, சாரி வட மாநிலக்காரர் அவரு. அந்த குழந்தை தனியா போயிட்டு இருக்குங்க. அப்படியே அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டான். சின்ன குழந்தை, ஒரு 10 வயசு 9 வயசு தான் இருக்கும். அந்த சின்ன குழந்தைய தூக்கிட்டு போயிட்டான். அந்த பொண்ணை அடிச்சு வேதனைப்படுத்தி துன்புறுத்தி கொடுமை பண்ணி அந்த குழந்தை அவன் ஃபோன் பேசும்போது தப்பிச்சு ஓடி வந்துருச்சு. 6 நாளுக்கு அப்புறம் தான் நியூஸ்ல தெரிஞ்சு இன்னைக்கு தான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எவ்வளவுங்க ஒரு தான் பெத்த குழந்தைய 3.5 இன்ச்சுக்கு கழுத்து அறுத்து கொண்டிருக்கான் பாருங்க இப்போ ஒருத்தன். அவன் அம்மா அவனை ஒழுங்கா வளர்த்துருந்தா அவன் பிள்ளைய அவன் அந்த மாதிரி செஞ்சிருப்பானா சொல்லுங்க? இந்த மாதிரி அப்புறம் கொடுமைகளை பார்க்கும்போது பொம்பளைங்க இன்னைக்கு வந்து தகாத உறவுகளுக்காக பொம்பளைங்களே கொன்னு குழந்தைங்களை கொன்னுட்டு இருக்காளுங்க தெரியுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் செய்திகளை பார்க்கும்போது அவங்க பெத்தவங்க அந்த பிள்ளைகளை அவங்க சரியா வளர்த்துருந்தா இன்னைக்கு இந்த கொடுமையை அவங்க மேல அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால பெத்தவங்க மேலதான் உண்மையா அது தவறு இருக்குது. பிள்ளைகள் வளர்ப்பு ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைங்க வந்து பிள்ளைங்க முன்னாடி தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்றேன், பிள்ளைங்க முன்னாடி பெருமை பேசாதீங்க, அவ்வளவுதான். நாம ஒண்ணு, டேய் இந்த பூமியில நான் வர்றான், நான் வீடு சம்பாரிச்சிருக்கேன், காடு அது வீடு சம்பாரிச்சிருக்கேன், சொத்து சுகம் நில பலம் வர அவ்வளோ, அங்கே அத்தனை ஃப்ளாட் இருக்கு, இத்தனை ஃப்ளாட் இருக்கு, வண்டி வாகனம் இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு, நூறு அதாவது உனக்கு 100 சவர நகை இருக்குது, பொண்ணுங்கள்கிட்ட கூட 100 சவர நகை இருக்குது, உன்னை இந்த காலேஜில் படிக்க வைக்கும், அந்த காலேஜில் படிக்க வைக்கும், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம். தயவு செஞ்சு குழந்தைங்க இடத்துல பெருமை பேசாதீங்க. பெருமை பேசுனீங்கன்னா நாளைக்கு அவனும் அதே மாதிரி உலகத்தில் இருக்கிறவங்கக்கிட்டையும் சுற்றி இருக்கிறவங்க அவனை சம்மந்தப்பட்டு அவன் வாழ்க்கையில் வரக்கூடியவங்கள்ட்டும் பெருமை பேசி திமிர்த்தனமாக நடந்துப்பான். திமிர்த்தனமாக நடந்துக்கும் பொழுது அவன் அநேக பாவங்களை செய்யறதுக்கு முதல் படியா இருக்கும். பெருமை தாங்க கர்த்தர் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கர்த்தருடைய வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் மனம் இறங்குறான் இருக்குது. ஹல்லேலூயா. தயவு செஞ்சு குழந்தைங்க முன்னாடி பெருமை பேசாதீங்க. இந்த செய்தியை பார்க்கிற யாரா இருக்கட்டும், ஒவ்வொரு இந்த காதுகள் இந்த வார்த்தை கேட்கும் பொழுது அதை நீங்க உட்கொண்டு பிள்ளைகளிடத்துல பெருமை பேசாது இருக்கும்படியா செபிக்கிற. ஹல்லேலூயா. பிள்ளைகளிடத்துல பெருமை பேசாதீங்க. அப்போ அவன் வந்து திமிர்த்தனமா இருந்து அவன் அநேக பாவங்களுக்கு அவன் கடந்து போற மாதிரி ஆயிடும். ஹல்லேலூயா. அதே மாதிரி பிள்ளைங்களை சபிச்சு திட்டாதீங்க, சபிச்சு திட்டவே திட்டாதீங்க. ஆனா அந்த காரியத்தை <laughs> சொல்லணும்னா நான் சில டைம் நானே அதை செய்யறேன். ஏன்னா இந்த இடத்துல பலிபீடத்திலிருந்து நாம ஒருத்தவங்களுக்கு போதிக்கிறோம் அப்படின்னா நம்ம அப்படி இருக்கணும். நான் அதை தான் உண்மையா நேசி, நான் உண்மையா இங்க வந்து சில விஷயங்கள் சொல்றேன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நான் கடைபிடிக்கணும். அடுத்தது தான் அங்க நான் போதிக்கணும். நான் எப்பவுமே நினைப்பேன். அதிகாலை ஜெபத்தை பத்தி போன வாரத்துல உங்களுக்கு எடுத்தேன். அதிகாலை ஜெபத்தை பத்தி உங்களுக்கு சொல்லிட்டு அதை நான் செய்யாம இருக்கக்கூடாது. என்ன ஒரு நாள் சோம்பேறித்தனத்துல படுத்து படுத்து தூங்கிடுவேன். அப்போ நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம், சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே பரவாயில்ல விடு, இன்னைக்கு சர்ச்சுக்கு தானே போக போறோம், நான் ஜெபிக்கல, நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம் அப்படின்லாம் நான் நினைச்சது உண்டு. உண்மையா உங்களுக்கு என்னைக்கு நான் அதிகாலை ஜெபத்தை பத்தி எடுத்தனோ அதுல இருந்து ஒரு நாளும் நான் அதிகாலை எழுந்திருக்காம விடுறதே இல்லை. எழுந்துருவேன், எழுந்து ஜெபிப்பேன். இந்த இடத்துல நம்ம ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு நம்ம செய்தியை நம்ம கொடுக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, இந்த இடத்துல இருந்து சொல்லும்போது அது போல நாங்கள் இருந்தாதான் உங்களுக்கு சொல்லணும். சும்மா ஊருக்கு மட்டும் வார்த்தைகளை தெளிச்சுட்டு இங்க இருக்கிற நாம வந்து பரிசுத்தமா இல்லாம இருக்கவே கூடாது. அது தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார். தேவ பயம் இருக்கணும். ஹல்லேலூயா. அதனால நான் சொல்றேன், நான் பிள்ளைகளை திட்டுறேன் தான், இல்லைன்னு சொல்லலை. எங்க ரேமா இருக்கு, எங்க வீட்டுக்காரர் இருக்காங்க, நீ முதல்ல பிள்ளை திட்டாம இருக்கிறியா, சபிக்காம இருக்கிறியா அப்படின்னு என்னை கேட்பாங்க. உண்மைதான், கரெக்டு தான், நான் வந்து திட்டுறேன். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். பிள்ளைகளை தயவு செஞ்சு சபிக்காதீங்க. நீ எல்லாம் உருப்படவே மாட்டே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, நீ எல்லாம் நாசமா தான் போ பாரேன். இந்த மாதிரி தயவு செஞ்சு குழந்தைங்களை, உங்க பிள்ளைகளை நீங்க திட்டாதீங்க. வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. அது போல உங்க பிள்ளையோட வாழ்க்கை அமைஞ்சு போச்சுன்னா எவ்வளவு வேதனை வரும் உங்களுக்கு, எவ்வளவு வேதனைப்படுவீங்க சொல்லுங்க. தயவு செஞ்சு பிள்ளைகளை சபிக்கிற வார்த்தைகளை சொல்லி திட்டாதீங்க. மூன்றாவது, பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க. எங்க அப்பா போலதான் பிள்ளை இருக்கும், அம்மா போலதான் பிள்ளை இருக்கும்ன்ற வார்த்தை வந்துடும். அதனால் பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க. அடுத்தது, ஆண் பிள்ளைக்கு முன்ன